இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டான்னா முடிவு பண்ணாதான். அவன் நினைச்சானா யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? இருந்த போதிலும் நம்முடைய பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள் என்றால், ஒவ்வொரு தலத்திற்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கின்றது. அந்த சக்தியை முன்னிறுத்தியே அந்த தலத்திற்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொல்வார்கள். இப்ப இந்த அறுபடை முருகன் கோவில்ல ஒவ்வொரு முருகனுக்கும் ஒவ்வொரு விதமான இறை சாநித்தியம் மிகுந்து இருக்கின்றது. அங்கு சென்று என்ன தேவையோ அந்த தேவையை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் வரமாக என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். இப்ப திருப்பரங்குன்றம் என்கின்ற முதல் படை வீடு இருக்கின்றதல்லவா, முருகனுடைய படை வீடு. அங்கு திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் ஆக வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், பெண் பிள்ளைகளை வைத்திருக்கின்றவர்கள், நல்ல உத்தமமான ஆண் பிள்ளைகளை வைத்திருக்கின்ற பெரியோர்கள், நல்ல சிறப்பா என் பிள்ளை படிச்சிருக்கான், நல்ல வேலைக்கு போறான், பார்க்க லட்சணமா இருக்கான், என் வீட்டுக்கு நல்ல குலப்பெண் இன்னும் வாய்க்கவில்லையே என்று நினைக்கக்கூடியவர்கள், அல்லது என் பெண் சிறப்புக்குரியவளாக இருக்கின்றாள், இருப்பினும் அவளுக்கு ஏற்ற ஒரு மணாளன் கிடைக்கலையேன்னு நினைக்கிறவங்க திருப்பரங்குன்றத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு மாலை வாங்கி சாற்றிவிட்டு நெய் விளக்கு ஏற்றிவிட்டு வந்தால், இப்ப உள்ளூர்காரங்கன்னா அனுதினமும் போகலாம், நம்ம அப்படி போக முடியுமா? ஆனால் ஒரு முறை செல்லும் பொழுதே நம்மளுடைய பிரார்த்தனையை உறுதியாக முருகனிடத்திலே சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு மாலை வாங்கிவிட்டு சாத்தி நெய் விளக்கு ஏத்தி முடிந்தால் ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வரணும். அப்படி வந்த நிமிஷத்துல இருந்து அதோட முருகனை மறந்துடக்கூடாது. நான் வேண்டிட்டு வந்துட்டேன், உடனே எனக்கு நடத்தி காமிக்கணும்னா அப்படிப்பட்ட புண்ணிய ஆத்மாக்கள்லாம் இல்லை. நம்மளுடைய கர்ம வினைகளை அழிக்கணும் அப்படின்னு சொன்னா நாம தொடர்ந்தாப்புல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும் இந்த கலியுகத்துல. என்னையெல்லாம் ஒரு அம்மா கேட்டா, என் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ஜோசியரை சொன்னேன், அம்மா உனக்கு வந்து ராகு ரொம்ப கொடூரமா இருக்காரு, அதனால போய் துர்க்கை அம்மனுக்கு 9 வாரம் விளக்கு போடு, உன் சகல கஷ்டமும் நீங்கிருனாரு. அம்மா 9 வாரம் இல்லம்மா 10 வாரம் போட்டேம்மா, ஒரு கல்லை கூட நகட்ட முடியல என்னால் அப்படின்னா. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஆனா நான் சிரிக்க முடியுமா? அந்த அம்மா வேதனைப்படுவா. நான் சொன்னேன், அம்மா 9 வாரம் நீங்க போனீங்க, ஏன் 10வது வாரமும் உன்னை துர்க்கை அம்மா கூப்பிட்டா தெரியுமா? உன்னை பார்க்கணும்னு அந்த அம்மாவுக்கு அவ்வளவு அபிரதமான அன்பு, அதனாலதான் உன்னை 10வது வாரமும் கூப்பிட்டுருக்கா. நீ கோச்சுக்காத நான் சொல்றேன்னு, இன்னும் 10 வாரம் சேர்த்து போ, உன்னைய பார்த்த அன்பு அம்பாளுக்கும் கூட வரட்டும், உனக்கு இன்னும் புண்ணியமும் சேரட்டும்னு சொன்னேன். ஆனா உண்மையிலே நான் மனசுக்குள்ள என்ன நினைச்சேன்னா, 9 வாரத்திலே தீரக்கூடிய கர்ம வினைகள் இல்லை, இவர்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால கர்மவினை கூடியிருக்கின்றது. அதனால தான் 9 வாரத்தை முடிந்த பின்பும் அவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகள்ல மாற்றமில்லை. அப்ப இந்த இடத்துல கர்ம வினைதான் காரணமே தவிர அம்பிகையினுடைய அனுகிரகத்துல எந்த விதமான தவறும் இல்லை, நம்மளுடைய பூஜையிலும் எந்த விதமான தவறும் இல்லை. நம்மளுடைய பின்புலத்தில் இருக்கக்கூடிய கர்ம வினையினுடைய சக்தி அப்படி அபிரதமா இருக்கு. யாருக்கும் நினைச்சு பார்த்து ஒரு சின்ன நன்மையை கூட செய்யாம இருந்திருக்கலாம், போனா போகுதுன்னு கூட ஒரு நன்மையை செய்யாமல் இருந்திருக்கலாம் எந்த ஜென்மத்திலேயோ. அந்த கர்ம வினைகள்லாம் நம்மளை ஒட்டி தான் இந்த ஜென்மத்துல பாடாப்படுத்துது. சொல்லுவாங்க, சிலர் சொல்லுவாங்க, அம்மா 40 வயசு எனக்கு தெரியுங்களா, என் மனசறிஞ்சு நான் இன்னும் யாருக்கும் ஒரு துரோகத்தை நினைச்சதில்ல, ஆனா நான் வாழ்க்கையில படாத கஷ்டமே இல்லை, ஆனாலும் நான் பக்தியோட முருகனை கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கேன் தெரியுங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் பக்தி செலுத்தலைன்னா முருகனே இறங்கி வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஏன் அவர்கள் அவ்வளவு ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலும் பக்தி செலுத்துகின்றேன் முருகனை, அவரை நான் விடாமல் பிடித்திருக்கின்றேன் என்ற வார்த்தை அவர்களுடைய வாயிலிருந்து வருதுன்னா அதுவும் அவர்களுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய புண்ணிய பலன்னால சொல்றாங்க. 40 வயசு ஆயிடுச்சு, நான் படாத கஷ்டம் இல்லை, அதனால நான் சாமி பக்கமே போறதில்ல, பூமியாவது சாமியாவது அப்படின்னு சொல்லாம அந்த மனுஷன் என்ன சொன்னாரு? 40 வயது வரையும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் என் இறைவனை மறக்கவில்லை, என் முருகனை நான் மறக்கவில்லை, அனுதினமும் அவனை நினைத்து கொண்டுதான் இருக்கின்றேன், என்றாவது எனக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா? அதுவும் அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் தான். அப்ப எல்லா பலங்களும் நம்மளுடைய கர்ம வினையை ஒட்டி தான் அமையும். அப்ப திருப்பரங்குன்றத்துல போய் மாலை வாங்கி சாத்தி நெய் போட்டுட்டு விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்த உடனே சிலருக்கு அடுத்த மாதமே நல்ல மாங்கல்ய பாக்கியம் கிடைத்து விடலாம், சிலருக்கு சில காலங்களும் பிடிக்கலாம். ஆனால் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அந்த திருப்பரங்குன்றத்திற்கு சென்று அங்கு போய் முருகனிடத்திலே நல்ல மணப்பெண் அமைய வேண்டும், நல்ல மருமகள் வேண்டும், நல்ல கணவன் வேண்டும், நல்ல மனைவி வேண்டும் என்கின்ற பிரார்த்தனை முருகனால் செவி கொடுத்து கேட்கப்படும். அது உங்க வாழ்க்கையில ஏதேனும் ஒரு நன்மையை நிச்சயமாக செய்யும். இரண்டாவது படை வீடு நம்மளுடைய செந்திலாண்டவ பெருமான் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூருக்கு வரும்போது நாம என்ன கேட்கணும் தெரியுமா? என்ன கேட்கணும்? வெற்றியை கேட்க வேண்டும். ஐயா, எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையிலே நான் வெற்றி அடைய வேண்டும், எடுத்த காரியத்துல வெற்றி அடையணும், தொழிலில வெற்றி அடையணும், கல்வியிலே வெற்றி அடைய வேண்டும். நான் எந்த நிலையில இருக்கின்றேனோ, எதை எடுத்து செய்கின்றேனோ, தொட்ட காரியெல்லாம் துலங்கணும் அப்படின்னு வந்து செந்திலாண்டவர்கிட்ட வேண்டும்.
மற்றொரு மாபெரும் நன்மை என்னவென்றால், நம்மை சுற்றி வருகின்ற நம்முடைய கர்ம வினைகளின் காரணமாக நமக்கு ஏற்படுகின்ற எதிரிகளினுடைய தொல்லையிலிருந்து நம்மை விலக்கி வைப்பார் முருகப்பெருமான். மூன்றாவது திருவாவினன்குடி என்று சொல்லப்படுகின்ற பழனி. இந்த பழனி மலைக்கு போனா நாம என்ன கேட்கணும்? அங்க இருக்கக்கூடிய தண்டாயுத பாணியை பார்த்து என்ன கேட்கணும்? அப்படியே மூட முடையா செல்வத்தை அள்ளி கொடு என்று கேட்கணுமா? ஆமா, ஒரு செல்வத்தை தான் கேட்கணும். எந்த செல்வம் தெரியுமா? ஆரோக்கிய செல்வத்தை கேட்கணும். அந்த முருகனிடத்திலே போய் என்னுடைய உடல் பிணியை நீ அகற்றித்தா முருகா, எனக்கு கைகால் சுகத்தை கொடு முருகா, என்னுடைய வாழ்க்கையிலே நான் இறுதி வரை ஓடிக்கொண்டே இருந்து நடந்து கொண்டே இருந்து யார் துணையும் இல்லாமல் வாழ்க்கையை நடத்தி முடித்து உன்னுடைய கந்த சாயுஜத்திற்கு வர வேண்டும் முருகா என்று கேட்க வேண்டும். எத்தனை விஷயங்களை நாம போய் இறைவனிடத்திலே கேட்டாலும் அந்த தலத்திற்கு உண்டான இந்த வரத்தையும் சேர்த்து தான் கேட்கணும். அப்ப திருவாவினன்குடி என்கின்ற சொல்லப்படுகின்ற பழனிமலைக்கு செல்லும் போது உடல் ஆரோக்கியத்தை கேட்க வேண்டும். நான்காவது திருவேரகம் என்று சொல்லக்கூடிய சுவாமிமலை. கல்வி கல்வி, ஞானம் ஞானம், அறிவு அறிவு, புத்தி புத்தி, சரஸ்வதி கடாட்சம் இருந்தது என்றால் லட்சுமி தேவி அங்கு வந்து விடுவாள், பார்வதி தேவி அங்கு வந்து விடுவாள். சரஸ்வதி கடாட்சம் இல்லாமல் லட்சுமி தேவியும் பார்வதி தேவியும் இருக்கின்ற இடத்திலே எப்போது வேண்டுமானாலும் நிலை தடுமாறிவிடும். ஆனால் சரஸ்வதி தேவி பரிபூர்ணமாக கடாட்சம் செய்கின்ற இடத்திலே ஒரு முறை லட்சுமி வந்துட்டா திரும்ப போகவே மாட்டா, ஒரு முறை பார்வதி தேவி வந்துட்டா ஒரு முறை திரும்பி போக மாட்டா. ஏன்னா அந்த லட்சுமியும் பார்வதியும் எப்படி பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அற்புதமான கலையை சரஸ்வதி நமக்கு உணர்த்திடுவா. அதனாலதான் போற இடமெல்லாம் கல்வி வேணும், ஞானம் வேண்டும் என்று பிள்ளைகளுக்கு கேட்கிறோம். என் பிள்ளை நல்லா படிக்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டத்துல படிப்பு என்பதுதான் நமக்கு சரஸ்வதி கடாட்சம் இல்லையா? படித்த பிள்ளைகள் வாயுள்ள பிள்ளை எங்கேயாவது பிழைச்சுக்கிறோம் இல்லையா? எங்கேயாவது போய் பிழைச்சுக்கிறோம். வாயுள்ள பிள்ளை என்று சொல்வது சரஸ்வதி கடாட்சத்தை தான் சொல்றோம். அப்படி அந்த சரஸ்வதி ஐயா அத சொல்றேங்க. அப்படி சரஸ்வதி கடாட்சத்தை நாம் பெறுவதற்கு திருவேரகம் செல்ல வேண்டும். ஏன் அப்படி போகணும் தெரியுமா? தகப்பனுக்கே பிரணவத்தினுடைய பொருளை சொன்னார் முருகப்பெருமான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னா திருத்தணிகை. இந்த திருத்தணிகையிலே வள்ளியை மனம் புரிந்தார். திருப்பரங்குன்றத்துல தெய்வானியை மனம் புரிந்தார். அப்ப திருத்தணிகைக்கு போனா ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கக்கூடாது. முருகனுக்கு ரெண்டு கல்யாணம், நமக்கெல்லாம் ஒரே கல்யாணம் தான். ஒரு தடவை பெருமாளை பற்றி பேசும்போது நான் சொல்லி கொண்டிருந்தேன், பெருமாள் நித்திய கல்யாணநாதர், பெருமாட்டி இருக்கின்றாளே அவள் நித்திய நித்திய மங்களநாதர், நித்திய மங்கள நாயகி. ஏன்னா நித்த நித்தம் அவங்களுக்கு திருக்கல்யாணம் நடக்கும் திருப்பதியில அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், ஆஹா இந்து மதம் பார்த்துங்களாமா எவ்வளவு சலுகை கொடுக்குது, எத்தனை தடவை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றாரு நம்ம பெருமாளேனாரு. நான் சொன்னேன், ஆமா ஆமா, எத்தனை தடவை வேணாலும் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, அது உங்க மனோ தைரியத்துக்கு உட்பட்டது. ஏனென்றால் எத்தனை முறை பெருமாள் கல்யாணம் பண்ணாலும் அதே மனைவியை தான் கல்யாணம் பண்ணார். நீங்களும் உங்களோட அதே மனைவியை கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருந்தீங்கன்னா எத்தனை முறை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அதுவல்ல அர்த்தம், இதெல்லாம் ஒரு ஹாஸ்யத்துக்காக கேட்கப்படுகின்ற கேள்வி. அப்ப அவர் சொன்னாரு, நித்திய மங்களநாதர் நித்திய மங்கள நாயகி என்று ஏழுமலையில் இருக்கக்கூடிய பெருமாளையும் தாயாரையும் அழைக்கின்றோம். அது மாதிரி திருத்தணிகையிலே இரண்டு நாயகிகளோடு அவர் அமைதியாக அமர்ந்த நிலையில் இருப்பதனால போரெல்லாம் விட்டுட்டார், எல்லா போரையும் முடித்திட்டார். இரண்டு நாயகிகளையும் இரண்டு சக்திகளையும் தன்னகத்தை இருத்து தணிகை கோபத்தை தணிச்சார். அந்த இடத்துலதான் கோபத்தை தணிச்சார். ஐயா உங்க பாயிண்ட் கண்டிப்பா சொல்லுவேன் நான். கோபத்தை தணிச்சார். கோபத்தை தணித்த இடம் என்பதனால் நம்மளுடைய பிறவி தணியும், பிறவி குறையும். இன்னும் ஒரு 500 பிறவி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு ஞானம் என்பது வரும் என்கின்ற நிலையிலே இந்த பிறவி தணிந்தது என்றால் ஒரு 100 பிறவி குறைஞ்சிச்சுன்னா 400வது பிறவியில நமக்கு ஞானம் பிறக்கலாம். அது எத்தனை பிறவியில நமக்கு அந்த பிறவி என்பது தனியும் அப்படிங்கிறது முருகனுக்கு தான் தெரியும். ஆனால் திருத்தணிகை சொல்லும் போது என்ன கேட்கணும் முருகனிடத்துல என்றால், முருகா இன்னும் எத்தனை பிறவி எடுத்து இந்த பூலோகத்துல நான் திரிய போகின்றேனோ தெரியவில்லையே. மாணிக்க வாசக பெருமான் சொன்ன மாதிரி புல்லாகி புழுவாய் மரமாய் பல்விருகமாய் அசுராய் கணங்களாய் தேவராய் கல்லாய் இப்படி எல்லாம் தாவரங்களாய் எல்லாம் பிறவி இருக்கோ எல்லாம் எடுத்து பிறந்து பிறந்து இலக்கின்றேன் எம்பெருமானே, நான் எப்பப்பா உன்னை வந்து அடையிறது அப்படின்னு கேட்டார் இல்லையா? அதெல்லாம் ஞானம் அறிந்தவர்கள் ஞானம் அடைந்தவர்கள் கேட்கின்ற கேள்வி. அந்த கேள்வியோட தான் திருத்தணிகைக்கு போகணும். இந்த பிறவியினுடைய பணியை குற, இன்னும் ஒரு 1000 பிறவி இருக்கு இந்த உயிருக்கு என்றால் 1000 பிறவியை இந்த உயிர் தாங்காதப்பா, அடுத்தடுத்து என்ன பிறவி எடுக்க வைக்காதப்பா, இதை குறைப்பான்னு கேட்கக்கூடிய இடம்தான் திருத்தணிகை. அடுத்து பழமுதிர்ச்சோலை. இந்த பழமுதிர்ச்சோலையிலே நாரத முனிவருக்கும் இன்னும் எண்ணற்ற ரிஷிகளுக்கும் முருகப்பெருமான் அனுகிரகம் செய்திருக்கின்றார். கீழே இருக்கக்கூடிய கள்ளழக பெருமானை பற்றி இன்னும் சொல்லுவதற்கு அநேக விஷயங்கள் இருக்கின்றது. இருந்தாலும் சோலைமலை முருகன்னு சொல்லிட்டேன், நடுவுல பெருமாளையும் சேர்த்துட்டேன். இருப்பினும் இந்த சோலைமலை முருகனுடைய தாத்பரியம் என்னவென்றால், இப்ப நீங்க எந்த நிலையிலே இருந்தாலும் அந்த நிலையிலே, அந்த பதவியிலே, அந்த உத்தியோகத்திலே, அந்த கலைகளிலே, அந்த ஆற்றலிலே உயர்ந்த பதவியை கொடுக்கக்கூடியவர்.
நாம போனாலும் போகாட்டினாலும் கேட்டாலும் கேட்காட்டினாலும் பழமுதிர்ச்சோலை முருகனை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த மாந்தருக்கு அந்த பிறவியிலே இருக்கக்கூடிய திறமையை அதிகரித்து அதிலே உயர் நிலையிலே கொண்டு போய் அமர்த்துவான் சோலைமலை.